அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசியில சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொன்னால் அது மார்கழி மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி மாலை 3:47 மணிக்கு சூரிய பகவான் தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகி இருக்காரு. அடுத்த ஒரு மாத காலத்திற்கு அந்த ராசியிலேயே சஞ்சாரம் செய்ய போகிறாரு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒருவருடைய வாழ்க்கையில் சக்தி, தலைமைத்துவம், மன உறுதி, தொழில், செல்வம் போன்றவற்றிற்கு காரகரான சூரிய பகவான் குரு பகவானின் வீடான தனுசு ராசியில அடுத்த ஒரு மாத காலம் சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை, பெயர்ச்சி இவற்றின் அடிப்படையாக கொண்டு இந்த மார்கழி மாதத்தில் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது, என்ன மாதிரியான சாதகமற்ற நிலைகள் உருவாக பெறப்போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோஸ்க்கு பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரிய பகவான் தனுசு ராசியில சஞ்சரிக்கக்கூடிய மார்கழி மாதத்துல ரிஷப ராசியினருக்கு சூரியனினுடைய சஞ்சாரம் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். மற்ற கிரகங்கள்ல பெயர்ச்சி மற்றும் சேர்க்கையானது உங்களுடைய ராசிக்கு இந்த மார்கழி மாதத்துல எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசி அன்பர்களே, சூரியன் தனுசு ராசியில பெயர்ச்சியாகி மார்கழி மாதத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களினுடைய பிடிவாத குணம் அதிக அளவில் வெளிப்படக்கூடிய காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. சில வழிகளில் தேவையில்லாமல் செலவு செய்யவும் நேரிடலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடினமான உழைப்பு உங்களை ஊக்குவிக்குங்க. அதே மாதிரி உங்களின் இலக்கை நீங்கள் அடைய முடியாமல் சில நேரங்களில் தடுமாற்றங்களும் உண்டாக பெறலாம். நிதிநிலை முன்னேற்றத்தால் உங்களுக்கு ஆடம்பர விஷயங்களில் நாட்டம் அதிகரிக்க செய்யுங்க. அதற்காக நீங்கள் அதிக அளவில் செலவு செய்யவும் நேரிடும். அதே மாதிரி நல்ல உணவு சாப்பிடவும் விருந்துக்கு செல்லவும் இந்த மாதத்தில் உங்களின் வேலைகளை முடிப்பதிலையும் குடும்ப பொறுப்புகளை செய்து முடிக்கிறதுலையும் நீங்கள் ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனத்துடன் செயல்படுவீங்க. பெற்றோரின் ஆரோக்கியத்தில் சற்று கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியங்க. உங்களின் உடல்நிலையில விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. ஏன் அப்படின்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்ல பலவிதமான தொந்தரவுகள், சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்தில் மருத்துவ செலவுகளும் அடிக்கடி உண்டாவதற்கான வாய்ப்பும் இருக்கிறதுனால உங்களுடைய உடல்நிலையில நீங்கள் கூடுதல் அக்கறையுடன் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் தனுசு ராசியில சூரியன் இருக்கிற நிலையில வீடு மனை வாங்குறது, வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க பணம் செலவழிப்பீங்க. வெளிநாடு தொடர்பான வேலை வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு லாபமும் ஆறுதல் தர வகையில் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது ஓரளவிற்கு நன்றாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா வேலை மாற்றம் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அது நிறைவேற கொஞ்சம் கால தாமதம் ஆகத்தான் செய்யும். எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கிறதுலையும் தடைகள் உண்டாகலாம். அதே மாதிரி எலும்பு, நரம்பு, வயிறு சார்ந்த உடல் உபாதைகள் ஏற்படலாம். அதனால் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. போட்டி தேர்வில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. தம்பதிகளுக்கு இடையே கருத்து மோதல்கள் ஏற்பட்டு நீங்குங்க. கூட்டு தொழில் செய்பவங்க கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. குடும்பத்துடன் வெளியூர் பயணம் போகிறது, அது மட்டும் இல்லாமல் வெளியூர் பயணம் போகும்போது உங்களுடைய உடைமைகளையும் பணத்தையும் நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி எல்லாம் இருந்தும் எதுவுமே இல்லாதது போன்ற ஒரு எண்ணம் இந்த மார்கழி மாதத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு அடிக்கடி உண்டாகும். அதே போல் வேலையில் பார்த்தீங்கன்னா சில சிக்கல்களும் சில பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்பட தான் செய்யும். அந்த மாதிரியான நேரங்களில் நீங்கள் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்து பொறுமையுடன் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா புதிய வேலை தேடுபவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கப்பெறும் என்றாலும் இந்த மாதத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு புதிய வேலைக்கு முயற்சி செய்ய வேண்டாங்க. இருக்கக்கூடிய வேலைகளை இருந்து கொண்டே புதிய வேலைக்கு நீங்கள் முயற்சி செய்யலாம். அதே மாதிரி உங்களுடைய முயற்சிக்கான பலன் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் போட்டி தேர்வு எழுதியிருக்கீங்க அப்படின்னா அதில் நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. வழக்கு சார்ந்த விஷயத்தில் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாகவே முடியுங்க. உடல் ஆரோக்கியத்தில் இன்னல்கள் வந்து வந்து தான் நீங்கும். தொழிலில் நல்ல வளர்ச்சி தென்படும் என்றாலும் தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா மாதத்தினுடைய பிற்பகுதியில் சில சிக்கல்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அது பண விஷயமாக இருக்கலாம், அல்லது தொழில் போட்டியாகவும் இருக்கலாம், வியாபார போட்டியாகவும் இருக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்குள்ள புரிதல் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் ஏற்படுங்க. அதே சமயம் யோசிக்காம மற்றவர்களுக்கு வாக்குறுதி எக்காரணத்தை கொண்டும் அளிக்க வேண்டாம். பிள்ளைகளுக்கு தேவையான செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகளும் அமையப்பெறும். உயர்கல்வி குறித்து நீங்க விரும்பியது நிறைவேறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த செயலையுமே நீங்க தன்னம்பிக்கையுடன் செய்ய வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. தேவையில்லாத விஷயத்துல தலையிடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி கடன் பிரச்சனை அப்படிங்கிறது சில நேரங்களில் உங்களுக்கு தலை தூக்கலாம். அதாவது கடன் பிரச்சனை அதிகரிக்கவும் செய்யலாம். அதனால கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருப்பது அவசியமாகிறது. எச்சரிக்கையுடன் செயல்பட பாருங்க. பொருளாதாரம் அப்படின்னு வரும் பொழுது எப்பயும் போல இருக்காது. கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்குங்க. வரவுக்கான செலவு செய்தால் சமாளிக்க முடியும். வரவுக்கு மீறிய செலவு நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் நீங்கள் கஷ்டப்படுவதற்கான சூழ்நிலை உருவாகிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பணத்தை செலவு செய்யும் பொழுது கொஞ்சம் சிந்தித்து செயல்பட பாருங்க. ஆடம்பர செலவு, அனாவசிய செலவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நோயில இருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. அதாவது ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய நோயில இருந்து இந்த மாதத்தில் நீங்கள் விடுபடுவீங்க. மேலும் கொடுக்கல் வாங்கல்ல ஈடுபடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வழக்கு சார்ந்த விஷயம் சிலருக்கு பார்த்தீங்கன்னா இழுபறியாகவே இருக்கும். ஆனாலும் இறுதியில் உங்களுக்கு சாதகமாக முடியும். தம்பதிகள் நல்ல புரிதலுடன் இருப்பாங்க. அதே மாதிரி தந்தையினுடைய அரவணைப்பு உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்ப வேண்டாங்க. இதனால உங்களுக்கு தான் பிரச்சனை உண்டாக செய்யும். அதே மாதிரி எதிர்காலம் தொடர்பான திட்டமிடல் இந்த காலத்தில் இருக்குங்க. வாழ்க்கை பற்றிய சிந்தனை உங்க மனதில் ஓடிக்கொண்டே இருக்குங்க. நிதானமாக எந்த ஒரு சூழ்நிலையையும் கையாள வேண்டியது அவசியமான ஒன்று. சிறிய பிரச்சனைகளை அதோடு விட்டு விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அது உங்களுக்கு மிகப்பெரிய மனக்கவலையை ஏற்படுத்த வாய்ப்பிருக்கு. அதனால கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்பத்தில் இருப்பவர்களிடம் விவாதம் மேற்கொள்ளும் சூழல் அமையலாம். அப்போது நீங்க கொஞ்சம் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. ஆரோக்கியம் சார்ந்த புதிய முயற்சிகள் எதுவுமே எடுக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். தன்னம்பிக்கையுடன் தங்களின் இலக்கை நோக்கி செல்ல வேண்டியது அவசியமாகிறது. உத்தியோகத்தில் உங்களினுடைய வளர்ச்சிக்கு பல தடைகள் உண்டாகலாம். இருந்தாலும் அதனை கடந்து வருவதற்கு வாழ்க்கை துணை உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. கவனத்தை சிதறடிக்க பல விஷயங்கள் உங்களுக்கு உருவாகலாம். ஆனாலும் அவற்றை தாண்டி சிந்தித்து செயல்பட்டா முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாக பெறும். வாகன பயணத்தின் போது கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக முடிவதற்கான வாய்ப்பும் இருக்கு. நீண்ட நாட்களாக காத்திருந்த பிரார்த்தனை இந்த காலகட்டத்தில் நிறைவேறுங்க. அதே மாதிரி எதிர்கால படிப்பு சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகும். வரவிருக்கக்கூடிய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உத்தமம். அதே போல குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு கருத்து வேறுபாடு உண்டாகலாம். திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று கால தாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. சிறு பிரச்சனைகளுக்கு மருத்துவரை அணுகவும் வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை பற்றிய சிந்தனையால் புதிய முயற்சி எதுவுமே எடுக்க வேண்டாம். ஆரோக்கியத்தின் மீது கொஞ்சம் அக்கறையாக இருங்க. கடன் பிரச்சனை இந்த காலகட்டத்தில் இருக்கத்தான் செய்யும். பணவரவு எப்பொழுதும் போலவே இருக்கும் என்றாலும் உங்களுக்கு செலவுகள் சற்று அதிகரித்தே காணப்படுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மார்கழி மாதத்தில் ரிஷபராசி அன்பர்கள் வெளியூர் பயணத்தை தவிர்ப்பதும் வெளியூர் செல்வதை தவிர்ப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லது. மெதுவாக வாகனத்தை இயக்குவதும் வாகன பயணத்தை மேற்கொள்வதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் எதிர்பார்ப்புகளை வைத்து கொள்ளாமல் இருக்க பாருங்க. நாம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு இருந்துட்டோம் அப்படின்னா எந்தவித பிரச்சனையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி எந்த எதிர்பார்ப்புமின்றி இருப்பது இந்த காலகட்டத்தில் ரிஷபராசியினருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் காளி வழிபாடு, பிரத்யங்கரா தேவி வழிபாடு செய்து வந்தால் வாழ்க்கையில் அனைத்து போராட்டங்களையும் நீங்கள் சமாளித்து விடுவீங்க. தொட்டது துலங்கக்கூடிய காலமாகவும் உங்களுக்கு அமையப்பெறும்.